வணக்கம். இன்று விசேட அமர்வு நடைபெற்றது. இந்த அமர்விலே தையிட்டி சட்டவிரோதமான தையிட்டி விகாரைக்கு எதிராக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினால் ஒழுங்கமைக்கப்பட்ட ஜனநாயக முறையிலான ஆர்ப்பாட்டத்திலே போலீசாரின் அராஜகத்தினால் மதகுருமார் உட்பட தவிசாளர் 5 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். நாங்கள் இன்று அமர்விலே கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றோம். மக்கள் சந்திப்புகளை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். மேலும் தொடர்ச்சியாக அந்த சந்திப்புகள் நடைபெறும். மக்களின் குறைகளை கேட்டு எதிர்காலத்திலே பருத்தித்துறை நகரை முன்னேற்றுவதற்காக தொடர்ச்சியாக மக்கள் கருத்தை கேட்டு அதன்படி நாங்கள் செயற்படுவோம் என்பதை கூறிக்கொண்டு புதுவருட வாழ்த்துக்களை கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
இப்போ 6 மாதங்களை நிறைவு செய்திருக்கிறோம். இதில் நாங்கள் தவிசாளர் தலைமையிலான நம்முடைய சபை எதிர்நோக்கிற சவால்கள், அதாவது வந்து நாங்கள் ஏகப்பட்ட நாங்கள் இந்த சபையை கொண்டு நடத்துறதிலையும் இந்த அபிவிருத்தி திட்டங்களை நிறைவு செய்கிறதிலையும் நிறைய சவால்கள் எதிர்நோக்கிறோம். அதில் முக்கியமாக வந்து எமது செயலாளர் உள்ள சம்பந்தமாக நாங்கள் எதிர்பார்க்கிற பிரச்சனை மக்களுக்கு தெளிவூட்டுற தான் நாங்கள் இந்த கருத்தில் பதிவிட வேண்டியிருக்கு ஊடகத்தில். இதுக்கு உதாரணமாக அண்மைய நாட்களில் ஒரு இந்த நாங்கள் பிரதான வீதிகளுக்கு பொருத்துவதற்காக மின் விளக்குகள் கொள்வன செய்திருந்தோம் அவங்க சபை நிதியில். அந்த மின் விளக்குகள் வந்து பொருத்துவதற்காக மின்சார சபை ஊழியர்கள் வந்தபோது அன்று தவிசாளர் வேறொரு மீட்டிங்க்கு சென்றிருந்த நேரம் செயலாளர் பொழுது ஒரு மெடிக்கல் லீவ்ல இருக்கிறார். மெடிக்கல் லீவ்ல இருந்து பதில் செயலாளராக எங்களுக்கு கடமையாற்றி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்திலையும் அவர் லீவ்ல இருந்து கொண்டு தவிசாளருக்கு மீறி ஒரு ஓர்டரை போட்டிருக்கிறார். அந்த பல்புகளை கொண்டு போய் ஒரு பொருத்தம் இல்லாத இடங்கள்ல, அதாவது அது வந்து மெயின் ரோடுக்கு பூட்டப்பட்ட 2 கண் உள்ள பெரிய லைட்டுகள். அப்போ எங்கட அந்த எல்லா 15 உறுப்பினர்களுக்கும் இந்த பல்ப் சம்பந்தமா ப்ரெஷர் இருக்கு. மக்கள் அதை கேட்டு இருப்பினா பல்ப் பூட்டணும் பூட்டணும். அப்ப அவர்கள் வந்து உண்மையா அதுல வந்து இந்த மெம்பர்ஸ்ல இந்த பிள்ளையும் சொல்லி இல்லாது ஏதாவது பல்பை பூட்ட சொல்லி கேட்பினோம். அப்ப அதுங்கட சபைக்கு ஒரு ஆலோசனை வழங்கி சபையை சரியா வழிநடத்துற பொறுப்புல இருக்கிற செயலாளர், ஆலோசகராக செல்லப்பட வேண்டிய செயலாளர் என்ன செய்யறான்னா பொருத்தம் இல்லாம கொண்டே அந்த லைட்ல கொண்டே ஒழுங்குகளை போட்டு எங்களை இது வந்து எங்களை மக்கள் கேள்வி கேட்டால் இந்த பல்ப் கொண்டு ஒழுங்கை போட்டுங்கன்னு கேட்டால் தவிசாளர் போய் சொல்லணும். ஆனால் இப்ப நாங்கள் ஏன் வெளிப்படுத்த வேண்டாம், செயலாளர் ஒரு தன்னிச்சையான செயல்பாடு. இதே மாதிரி இந்த அனர்த்த வீதி அபிவிருத்தி தொடர்பாக ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கு. அந்த அதாவது வந்து இந்த இந்த புயல் அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்ட வீதிகளை சீரமைக்கிறதுக்கு ஒரு அவசர நிதி ஒதுக்கணும்னு நடந்தது. இது வந்தது வந்து உண்மையை சொல்ல போனா எங்களை தவிசாளருக்கும் அந்த கடிதம் அனுப்பப்படையில்லை. எங்கட சபைக்கண்டு ஒரு வாட்ஸ்அப் குழு ஒன்று இருக்கு, உறுப்பினரை உள்ளடக்கினது, அதுல செயலாளரும் இருக்கிறார். ஆனா இந்த கடிதத்தை எங்களுக்கு அதை வெளிப்படுத்தவும் இல்லை. அதை போய் ஒரு செயலாளரும் எமது சபையில இருக்கிற தேசிய மக்கள் சக்தியின் ஒரு உறுப்பினரும் அதை விட இன்னும் ஒரு தேசிய மக்கள் சக்தி உறுப்பினரும் போனதாக எங்களுக்கு தகவல் இருக்கு, அது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. கூட்டிக் கொண்டு போய் அதை விட ரெண்டு எங்களை தொழில்நுட்ப உத்தியோகத்தில் கூட்டிக் கொண்டு தவிசாளருக்கும் தெரியாது, சபை உறுப்பினருக்கும் தெரியாது, வீதியை பார்வையிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு டெண்டரை தயாரித்து ப்ரொக்யூமெண்ட்டை கொண்டு வந்து சைன் பண்ண வரைக்கும் தவிசாளருக்கு தெரியும் இது என்ன நடக்குது. சபையின் செயலாளர் தன்னிச்சையான செயற்பாளர் நீங்க பார்த்தீங்கன்னா தவிசாளருக்கு தெரியாமல் தானே நினைச்சதை செய்து தானே நினைச்சதை முடிக்கிறோம்னு தான் அந்த செயற்பாளர்களுக்கு தெரியுது. அது சம்பந்தம் நாங்கள் சபையில கதைச்சிருந்தோம் நாங்கள். அதே நேரம் இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள் மார்க்கெட், அதாவது இந்த முதலாம் குறுக்குத்துறையில் ஒரு காணி ஒன்று வாங்கியிருக்கணும், வாங்கி தான் அந்த மார்க்கெட் கட்டுப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா வேல்யூவேஷன் டிபார்ட்மெண்ட் அதில் இருக்கிற ரோட்டுக்கு வேல்யூவேஷன் 0 ஒன்று போட்டிருக்கு. ஆனால் அந்த வேல்யூவேஷன் டிபார்ட்மெண்ட் ஓர்டரை மீறி 23 லட்சம் ரூபாய் காசு பே பண்ணப்பட்டிருக்கு. இது எந்த முறையில் எந்த அடிப்படையில் பே பண்ணப்பட்டிருக்குன்றது எங்களுக்கு விளங்கு இல்லை. அதே நேரம் அதுக்குரிய அந்த காணியை பதிவு லோயர் ஃபீ 2% படி 4,60,000 ரூபா பே பண்ணப்பட்டிருக்கு, எந்த கேள்வி கோரலும் இல்லாமல். சபை நிதியிலிருந்து 4,60,000 ரூபா 2 வீதப்படி பே பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா அது இப்போ தற்போது சபையில் இருக்கிற ஒரு உறுப்பினராக இருக்கிற ஒரு சட்டத்திறன் தான் அந்த உறுதி எழுதி இருக்கிறார். எழுதி இந்த காசை நம்ம சபை நிதி இந்த மக்கள் வரி பணத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். 4,60,000 உங்களுக்கு மக்கள் தெரியும், 4,60,000 எடுத்திருக்கிறோம். ஆனால் இது வந்து மற்ற சபையில் கேட்டால் ஒரு வீதத்துக்கு எழுதினோம், சில பேர் நலன் விரும்பிகள் வந்து இனாமாம் எழுதினோம், சில சட்டத்திறனிகள். ஆனால் அதுக்கு கேள்வி கோரல் ஒன்றை செய்தால் தான் அதை பற்றிய தவறு எடுக்கணும். கேள்வி கோரலே நடக்க இல்லை, 2 வீதப்படி கொடுப்பட்டிருக்கு. அதான் இப்படியான செயல்பாடுகளை செய்து கொண்டுதான் இப்போ நீங்கள் அண்மை காலம் பார்த்துருப்பீங்க ஒரு பேசு பொருள் என்ன, தவிசாளர் ப்ரொக்யூமெண்ட்ல ஒரு மோசடி செய்துட்டார் என்ற ஒரு பொய் பிரச்சாரம். இது என்னன்னு சொல்லி சொன்னா, இது உண்மையா என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னா, தவிசாளர் ஒரு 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 கேள்வி கோரல்ல ஒரு பொருத்தம் இல்லை, அதை வந்து அதிகபட்ச விலைகளை போட்டு ஒரு டாக்குமெண்ட் கொண்டு தந்திருந்தது. அப்ப அதை வந்து தவிசாளர் என்ன நடந்தான்னு செயலாளருக்கும் தெரியப்படுத்தி சபையின் அக்கௌண்டனுக்கும் தெரியப்படுத்தி தான் இந்த ஒரு டாக்குமெண்ட் இன்னொரு டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து போடலாமோன்னு கேட்டு ஓமண்டு செயலாளரும் ஒத்துக்கொண்டு செய்தது. பிறகு செயலாளர் என்ன செய்கிறா, அந்த டாக்குமெண்ட் கொண்டு ஒழிச்சு வச்சுக்கொண்டு மற்ற உறுப்பினரை கொடுத்து அதை ஒரு பிரச்சனை தவிசாளர் ஊழல் செய்துட்டார். இந்த 75,000 ரூபாயில ஊழல் செய்ய 75,000 டாக்குமெண்ட் 2,000 3,000 ரூபாய் ஊழல் செய்கிற நிலையில தவிசாளரும் இல்லை, எல்லா உலகத்துக்கே தெரியும். ஆனா இப்ப என்ன சொன்னா அது ஒரு ஊழலாக காட்டிக்கொண்டு அது என்ன தவிசாளரை செயலாளர் புள்ளியா வழி நடத்துறார். இந்த பல் பிரச்சனையை நீங்க பாத்தீங்கன்னா செயலாளர் என்ன நடக்கிறாங்க, சபை உறுப்பினர்களை புள்ளியா வழி நடத்துறாங்க. இப்ப செயலாளர் என்று நாங்கள் உண்மையா வந்து உங்களுக்கு தெரியும், செயலாளர் யார்? சபைக்கு சபை தவிசாளர் என்று ஆலோசகர், சபை என்று ஆலோசகர். அப்ப சபைக்கு ஆலோசனை எப்படி இருந்தா நாங்கள் எப்படி இந்த சபையை நடத்துறது? நாங்கள் இதான் எங்களை பாரிய சவால். என்ன எப்படி நாங்கள் எங்களை எப்படி ஆனா விஷயங்களை செய்து கொண்டு வந்தா எங்களால் இந்த சபையை நடத்துறது, இந்த அபிவிருத்தி திட்டங்களை நிறைவேற்றுறதுல நாங்கள் பாரிய சவால் எதிர்நோக்கிறோம். இது எங்கட பருத்தித்துறை நகர மக்களுக்கு மட்டுமில்லை, இதை வந்து எங்களை அனைத்து தமிழ் பேசும் மக்கள் எல்லா மக்களும் தெரிந்துள்ளோம். நாங்கள் வந்து ஒரு உள்ளூராட்சி மன்றத்தை நாங்கள் கொண்டு போறதில்லை இவ்வளவு பாரிய சவாலை எதிர்நோக்கிறோம். அது பருத்தித்துறை நகரசபை இன்றைக்கு மற்றபடி எங்கட மெம்பர்ஸ் நாங்கள் நல்ல சுமூகமாக தான் சபைகள் போய் கொண்டிருக்கோம். இதெல்லாம் எல்லாம் திருப்திகரமாக ஒரு புரிந்துணர்வோட கொண்டு போக அதுக்குள்ள வந்து முரண்பாடுகளை தோற்றுவிக்கிறதுக்கான செயற்பாடுகள் நடக்குது.
இப்போ நாங்கள் என்ன செய்யலாம் இதுக்கு? நாங்கள் இது வந்து நாங்கள் இப்போ ஊடகத்தில் வந்து கதைக்க வேண்டியிருக்கின்றது. இது சம்பந்தமான அதிகாரிகள் என்ன செய்யலாம்? எங்கட ஒரு உள்ளூராட்சி மன்றம் என்றது வந்து அந்த நகரத்தின் அபிவிருத்தி, அந்த மக்களின் தேவைகளை நேரடியாக நிறைவேற்ற ஒரு அதிகாரம் மிக்க சபை. இதை நாங்கள் ஒரு வினைத்திறன் இல்லாமல் இப்படி குழப்பி கொண்டிருந்தா பாதிக்கப்படுறதா? நேரடியாக மக்கள் பாதிக்கப்படுகிறது. இந்த நகர்வாழ் மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுகிறது. இப்போ இதுக்கு வந்து உரிய அதிகாரிகள் சரியான தீர்வை வழங்கணும். அதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு சரியான ஒரு சொல்யூஷன். இந்த சபையை நாங்கள் வேறு எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை. இந்த சபையை சரியான முறையில் நீங்கள் இப்போ நாங்கள் சொல்ற இந்த காரணங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்க. இதுக்கு எங்களுக்கு ஒரு சரியான தீர்வை தாங்க. எங்களுக்கு இந்த மக்களுக்குரிய சேவையை நாங்களும் இந்த மக்களுக்குரிய சேவையை நிறைவேற்றணும். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு சபை இது, மக்களுக்கு தேவை நிறைவேற்றணும். இதுக்குரிய தீர்வை தரத்தான் நான் கேட்டு நிற்கிறோம். நன்றி.
இப்போது அந்த நிலைப்பாடு அப்படி இருக்கு.
நல்ல ஒரு கேள்வி, நான் தெரியப்படுத்துவேன் உங்களுக்கு. அது என்ன சொன்னா, நாங்கள் பல முறை இது சம்பந்தமா சபையில கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த அதாவது வந்து சந்தை இப்ப இங்க நடக்கக்கூடாது, இதுக்குரிய வரி அறவிட சொல்லி செயலாளர் இல்ல, அது வந்து சிஎல்ஜின்ற லெட்டர் இருக்கு, சந்தை இங்க கொண்டு வரக்கூடாதுன்ட்டு. அதை மீறி நான் வரி அறவுறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை, அந்த லெட்டரை வாங்க வித்ட்ரோ பண்ணணும்னு சில எங்க சபை உறுப்பினரும் அதுக்கு அப்படி சேர்ந்து சொன்னது. இப்ப அது வரி அறவிடையா சிஎல்ஜி லெட்டருக்கு வரி, அது வருமான இழப்பு நாங்கள் திருப்பி திருப்பி சொல்லி கொண்டு வந்தாங்க. அது வருமான இழப்பு நீங்கள் அறவிடுங்க, வரி அறவிடுங்க. அதுக்கு பிறகு எங்கட நாங்கள் என்ன செய்தாங்கன்னு சொல்லி சொன்னால், எங்கட ஆர்ஐ அவர் ஆர்ஐக்கு சொல்லி அவர் தான் நிறைவேற்றலை. தமிழ்நாடு பல முறை கடிதம் மூலம் அறிவித்து நிறைவேற்றப்படவில்லை. அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் அந்த காசை சேமித்து கவர்மெண்ட் பே என்ற ஊடால அந்த காசை போட்டு கொண்டு வந்தாங்க. காசை சேகரித்து நாங்கள் அந்த அங்கே வியாபாரிகள் ஊடாக சேகரித்து அதை செய்து கொண்டு வந்தாங்க. பிறகு இப்போ அன்றைக்கு இந்த ஜென்ரல் ஆடிட் வந்தண்டு, ஜென்ரல் ஆடிட் வந்தண்டு தான் இதுக்குரிய தீர்வு என்னன்னா, நாங்கள் சொல்றதை கேட்கல. ஜென்ரல் ஆடிட் வந்து வருமான இழப்பு நீங்களே செய்யத்தான் வேணும் என்ற ஓர்டருக்கு அமைய அதுக்கு பிறகு இப்போ அந்த வருமானத்தை உரிய முறையில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதுலேயும் விளங்கணும். ஜென்ரல் ஆடிட் வந்து சொல்லி மட்டும் செயலாளருக்கு என்ன சட்டம் தெரியலையோ இல்லாட்டி எங்களுக்கு அதை பற்றி விளங்க இல்லை. ஆனால் ஒரு சபைக்கு வருமான இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்க தான் முயற்சி நடந்தது. அப்புறம் ஜென்ரல் ஆடிட்டின் அந்த ஓர்டரோ வேண்டுகோளுக்கு நாங்கள் இப்போ அது அந்த அன்றைய தினத்துக்கு பிறகு அது ஒஃபிஷியலாக சேகரிக்கப்படும். நாங்கள் இது சம்பந்தமாக கடித மூலங்களில் நாங்கள் அறிவித்திருக்கிறோம். உரிய அதிகாரிகள் இதுக்கு சரியான பதிலும் வழங்குவதா தெரியவில்லை, நடவடிக்கை எடுக்கிறதாகவும் தெரியவில்லை. இதில் மேலிடத்தில் இருக்கிற சில அரசியல் அதிகாரங்கள் இங்கு பயன்படுத்தப்படுகிறதா என்ற ஒரு வலுவான சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. மேலிட அரசியல் அழுத்தங்களால் தான் இவை நிகழவில்லையோ என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது, ஒரு நியாயமான சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. நாங்கள் எதிர்காலத்தில் நாங்கள் சட்ட நடவடிக்கையை தான் மேற்கொள்வதற்கு எதிர்பார்த்திருக்கிறோம். என்ற எங்களுக்கு இனி நீதிமன்றம் தான் பதில் சொல்ல வேண்டிய கடற்பாடு இருக்கு என்று சொன்னால் நாங்கள் அந்த இடத்துக்கு போக வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கு. அந்த இடத்தை நோக்கி நகர்வதற்கான கட்டம் தான் எங்கள் அடுத்த கட்டமாக இருக்கலாம். என்று எங்களுக்கு அதுக்குரிய தீர்வு அதிகாரம் வந்து கிடைக்கவில்லை.
இதுக்குரிய அடுத்த கட்டம் சொன்னால் உள்ளூராட்சி ஆணையாளர் வடமாகாண ஆளுநர் என்ற அடிப்படையில் பதவி நிலையிலே இதற்கான மேலிடங்களாக பார்க்கப்படுகிறது. அவ்வாறான அரசியல் அழுத்தங்கள் அவ்வாறான தரப்பிடம் பிரயோகிக்கப்படும் நம்புகிறீர்களா?
இல்லை, எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நாங்கள் அப்படி இருக்குன்னு நாங்கள் சந்தேகிக்கிறோம்.
அப்படியான ஒரு நிலைமையில மக்களுக்கு இந்த விடயங்களை தெரியப்படுத்தி என்னால் இந்த சபையினுடைய செயல்பாடு தொடர்பான மதிப்பாய்வு மக்களிடம் தான் பெற வேண்டும்.
ஓ
இந்த சபை தொடர்ச்சியாக 6 மாதங்களை பூர்த்தி செய்திருக்கிற நிலைமையில இதுக்கான ஒரு வினைத்திறனான நடவடிக்கை எடுக்கப்படாத பட்சத்தில் பருத்தித்துறை நகரத்துடைய வளர்ச்சி தான் இதன் காரணமாக பாதிக்கப்படும் நிலைமை இருக்கிறது.
நிச்சயமா
இப்ப இதை எப்படி கையாள போகிறோம்?
இல்லை, நாங்கள் அதான் சொல்லியிருக்கோம். நாங்கள் நகரத்தில் வளர்ச்சி நிறைய பாதிக்கப்பட மக்களை தெரியப்படுத்தி இருக்கிறோம். நாங்களும் இப்போ எங்களுக்கு உரிய அதிகாரம் இருக்கு. நாங்கள் சபை பல முறை கடிதம் மூலம் இங்கே நடக்கிற சம்பவம் எல்லாம் தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. அவர்கள் இதுக்கு எங்களுக்கு சரியான தீர்வு தராத பட்சத்தில், தரவில்லைன்னா நாங்கள் எடுக்கிறோம், சட்ட நடவடிக்கை தான் எடுக்கணும், வேற வழி இல்லை. மக்களை மீட்புக்கான சட்ட நடவடிக்கை இது வந்து எங்களுக்கான சட்ட நடவடிக்கை இல்லை. மக்கள் பிரதிநிதிகள் நாங்கள், நம்ம நகர பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. நீதிமன்றத்தை நாடணும், வேற வழி இல்லை.
மக்கள் வழங்கிய அதிகாரம் தான் பருத்தித்துறை நகர சபையில் உட்பட்டு இருக்கின்றார்.
ஓ
அதே மாதிரி 6 மாதங்கள் இங்கே ஒரு செயலாளரால் தன்னிச்சையாக அந்த விடயங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன சொன்னால் அதை நிலைநிறுத்துவதற்கு தொடர்ச்சியாக இப்படியே இருக்க போன்றதா இல்லை எவ்வாறு?
இல்லை, அதான் நாங்கள் சொல்றோம். நாங்கள் பல அதிகாரம் உள்ள இருக்கிறீங்களே, இது வந்து எங்களோட சபையில மட்டும் பல இடங்கள்ல இந்த முரண்பாடு இருக்கு. அதாவது இந்த ஒரு நிர்வாக சிக்கல் ஒன்று இருக்கு. என்ன சில சர்க்குலர்ஸ் பிற வந்து அதாவது பழைய காலத்துல இருந்த சட்ட நேரடி சட்டங்களை மீற சில சர்க்குலர், அதாவது சூப்பர்சீட் பண்ணும் சில சில சர்க்குலர், அது வந்து அதிகாரங்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் சிக்கலா இருக்கிற மாதிரி ஒரு தன்மை இருக்கு. அப்ப நாங்கள் நீதிமன்றத்தை நாடினா தான் எங்களுக்கும் இதுக்குரிய சரியான தீர்வை நாங்கள் அடையலாம் என்ற நம்பிக்கை தான் இப்போ எங்களுக்கு மிச்சம் இருக்கு.
ஒரு சரிசமமான ஒதுக்கீடு இடம்பெற்றதாக அறியக்கூடியதாக இருந்தது. அப்படி இருந்தும் கடந்த அமர்விலே எதிர்த்தரப்பில் இருக்கின்ற உறுப்பினர்கள் அதை எதிர்த்து வாக்களித்திருந்தார்கள். அதுக்கு என்ன காரணம்?
என்னென்னா நாங்கள் உண்மையிலே சரிசமமாக பிரிக்கப்பட்டது. உண்மையிலே வட்டாரத்தில் எமது கட்சி சார்பான உறுப்பினர்களுக்கு வழங்கப்படாமல் விதாசாரத்தில் வந்தவர்களுக்கும் அதை நாங்கள் முன்னுரிமை அடிப்படையில் கொடுத்தாங்க. அவர்களால் தான் கேட்கணும். இது வந்து அரசியல் காரணங்களுக்காகத்தான் அந்த எதிர்ப்பை தெரிவித்திருக்கணும். நீங்கள் அவையிட்ட அந்த கேள்வியை பொருத்தமாக இருக்குன்னு கேட்க வேண்டியது.